இன்றைய தியானம்: நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஆதியாகமம் 7:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் நோவாவுக்கு என்னெல்லாம் செய்ய சொன்னாரோ தனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அப்படியே செய்து முடித்தார். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள்ள பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில உன்னதான் எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று சொல்லி 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடு காக்கும்படிக்கு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமல்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும். அப்போ தேவனாகிய கர்த்தர் எதெல்லாம் எடுக்க சொன்னாரோ ஒவ்வொரு ஜோடாக எடுத்து ஆகாயத்த பறவைகளிலும் சேவலும் பேடுமாகிய எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணுவேன். நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். பேழையை உண்டு பண்ணு அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பேழையை உண்டு பண்ணிட்டாரு. பிறகு கர்த்தர் அந்த பேழைக்குள்ள எதையெல்லாம் உள்ள அனுப்பணும்னு சொன்னாரோ எல்லாவற்றையும் அவர் செய்து முடிச்சிட்டு, தேவனாகிய கர்த்தர் தனக்கு என்னெல்லாம் கட்டளையிட்டாரோ அந்த கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். ஏன்னா தேவன் மனுஷனை உண்டாக்குறதுக்காக மனஸ்தாபம் அடைஞ்சிட்டார். அதனால கம்ப்ளீட்டா அவங்கள பூமியில் இராதபடிக்க நிக்கிரகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டார். பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே நாம் இருக்கிறோம். மனுஷகுமாரன் வரும் நாட்களிலும் அப்படியே நடக்கும்னு இயேசு சொன்னார். நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரன் வரும் நாட்களிலும் நடக்கும். இப்ப நம்ம பார்க்கிறோம், நோவாவின் காலத்துல என்னெல்லாம் அக்கிரமம் பெருகி இருந்ததோ அதை விட பல மடங்கு இப்ப பெருகி இருக்கு. அப்ப இன்றைக்கும் இந்த வார்த்தையை படிக்கும் பொழுது, கர்த்தாவே, எங்க தேசத்தை எங்க ஜனங்களை நிக்கிரகம் பண்ணாதபடிக்கு நாங்க திறப்பின் வாயிலே திறப்பின் வாசலிலே நாங்களும் ஆபிரகாமை போல மோசே போல நிக்கிறோம்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் இந்த ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்துல எப்படி பேழையை உண்டு பண்ணணும், எப்படி நம்ம அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு கர்த்தர் அவருக்கு அளவு கொடுத்தார். அந்த அளவின்படியே நோவா அப்படியே செய்தான் என்று 22ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான், செய்து முடித்தான். இதே போல நீங்க பார்த்தீங்கன்னா மோசேக்கு கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுறதுக்கு எல்லா பிளானும் கொடுக்கிறார் பிரியமானவர்களே. மோசே அப்படியே கர்த்தர் சொன்னபடியே செஞ்சாருன்னு நம்ம யாத்ராகமத்தில் வாசிக்கிறோம். யாத்ராகமத்தின் புத்தகம் 39ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இப்படி ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் வேலையெல்லாம் முடிந்தது. கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் செய்தார்கள். என்ன சொன்னாங்களோ அதுபடி அவங்க செஞ்சு முடிச்சாங்க. அதே யாத்ராகமம் 39:42 பாருங்க, கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் சகல வேலைகளையும் செய்தார்கள். 43ஆம் வசனத்துல மோசே அந்த வேலைகளை எல்லாம் பார்த்தான், கர்த்தர் கற்பித்தபடியே அதை செய்திருந்தார்கள். மோசே அவர்களை ஆசீர்வதித்தான். யாத்ராகமம் 40:16 நீங்க வாசித்து பாருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் மோசே செய்தான். நமக்கு கர்த்தர் என்ன சொல்றாரோ, அன்னைக்கு நோவா செஞ்சது போல, மோசே செஞ்சது போல, நாம கர்த்தர் நமக்கு கட்டளை இட்டதை எல்லாம் செய்து முடிக்கணும்னு கர்த்தர் இந்த நாளில் என்னோடு பேசினார். நம் ஒவ்வொருவரோடும் கூட கர்த்தர் இந்த நாளில் பேசிக் கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகன் இடத்துல சொல்லுகிறார், இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான், இடம் கொடுத்தான். இயேசு சொன்ன வார்த்தைக்கு அப்படியே யோவான் ஸ்நானகன் கீழ்ப்படிந்து அதற்கு இடம் கொடுத்து ஞானஸ்நானம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோவாவை போல, மோசேயை போல, யோவான் ஸ்நானகனை போல நாம இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த வார்த்தைகள், பிதா குமார் பரிசுத்தாவியார் நமக்கு கற்பிக்கிற காரியங்களை அப்படியே நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்றதுக்கு, அதை அப்படியே செய்து முடிப்பதற்கு கர்த்தர் தான் நமக்கு கிருபை தரணும் பிரியமானவர்களே. அதுக்காக தான் நம்ம ஜெபிக்க போகிறோம் இந்த நாளில. யோவான் 8ஆம் அதிகாரம் 28, 29 ஆகிய வசனத்திலும் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். இயேசு கிறிஸ்து அவர் தாமாக எதையும் செய்யலன்றார். பிதா எனக்கு போதித்ததை நான் அப்படியே உங்களுக்கு போதிச்சேன். அவர் என்னத்துக்காக என்னை அனுப்புனாரோ அது அவருக்கு பிரியமானதெல்லாம் நான் அப்படியே செஞ்சு முடிச்சிட்டேன். பிதா என்னை தனியா விடலைன்றார். ஆண்டவரே, நாங்களும் நீ சொல்லுகிற வார்த்தையின்படி கட்டளையின்படி செய்ய கிருபை தாருன்னு என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆதியாகமம் 7:5 படி நாங்களும் ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கட்டளை இட்ட எல்லாவற்றையும் செய்து முடிக்க கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தை தாரும். திறந்த மனதோடு கூட, விருத்த சேதனம் பண்ணப்பட்ட செவிகளோடு கூட உன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே நிறைவேற்றக்கூடிய இருதயத்தை கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா. ஏசப்பா, இந்த நாளிலே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நோவாவை போல கட்டளையிட்டதெல்லாம் நிறைவேற்றி முடிக்கவும், மோசேயை போலவும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போலவும் நீர் சொல்லுகிற எல்லாவற்றையும் அப்படியே நிறைவேற்றவும் கர்த்தாவே, யோவான் ஸ்நானனை போல நீங்க எதை சொல்றீங்களோ அதுக்கு நாங்க இடம் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஏசப்பா, நீர் பிதாவுக்கு பிரியமானதை செஞ்சு முடிச்சிங்கல்ல, அப்படி ஒவ்வொரு நாளும் நாங்களும் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். வீட்டை விட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, வேலைக்கு, ஊழியத்துக்கு புறப்பட்டு போயிட்டு நாங்கள் எங்கள் வேலையை முடிச்சுட்டு வருகிற வரைக்கும் எல்லா இடங்களிலும் உம்முடைய கட்டளைகளின்படி எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்க எங்களுக்கு ஞானம் தாரும், கிருபை தாரும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.